Welcome friends. இந்த vlogல என் பையன் வந்து சித்தார்த், இவர் வந்து சித்தார்த், பின்னாடி இருக்கவர் வந்து கௌஷிக், சித்தார்த்தோட ஃப்ரெண்டு வந்து கௌஷிக், என் மகனோட ஃப்ரெண்டு. இவர் ரெண்டு பேரும் மேலே மாடியில் ஏதோ விளையாந்துச்சு, என்னை வீடியோ எடுக்க கூப்பிட்டாங்க. அவங்க ஒன்று சொன்னாங்க, அந்த கண்டிஷனும் நீங்கள் பார்ப்பீங்க, இருந்தாலும் நானும் சொல்லிடுறேன். என்ன சொன்னாங்கன்னா, ஆண்டி இந்த வீடியோ எடுங்க, இதில் வர BLOOPERS உங்கள் சேனலில் போட்டுக்கோங்க, நல்லா விளையாடுறத வந்து நாங்கள் எங்கள் சேனலில் போட்டுக்க போகிறோம், நாங்கள் ஒரு சேனல் வச்சுருக்கோம்னு சொன்னாங்க. சரி பரவாயில்லன்னு எடுத்தேன். எதுக்கு எல்லாத்தையும் சொல்லிடுறது, நீங்கள் தான் பாருங்களேன். ஆனால் எடுத்த மொத்த வீடியோவும் BLOOPERS தான்.
ஃபஸ்ட்டு மம்மி
என் பிள்ளைங்க ரெண்டு பேரும், அதான் என் பையன் அவங்களோட friend, அவங்க ரெண்டு பேரும் வந்து என் பையனும் அவனோட ஃப்ரெண்டும் மொட்டை மாடியில் கிரிக்கெட் விளையாட போகிறாங்களாம்.
எனக்கு my wish vlog எடுத்துக்கோங்க. மொட்டை மாடி.
அவங்க ஏதோ ஒரு விலாக் போட போகிறாங்களாம், அதுக்காக எடுக்க சொல்லியிருக்காங்க. நான் அப்படியே அவங்களே நான் என் விலாகுக்கு யூஸ் பண்ணிட்டேன். எப்படி?
ஓகே, நல்ல ஐடியா.
ஓகே, நல்ல ஐடியாவா?
ஃபஸ்ட் இதை கட் பண்ணுங்க.
கட் பண்ணிடணுமா? கட் பண்ணணுமா? நான் இப்படி தான் திட்டுவேன், திட்டுறதெல்லாம் வீடியோவாக எடுப்பேன், அமைதியெல்லாம் நான் இருக்க மாட்டேன்.
3 3 2 1 ஸ்டார்ட்.
எடுத்துட்டேன், எடிட் பண்ணிக்கோவா? ம் ஐயோ,
Cut cut. Hi guys சொல்லிட்டு இதான் கிரிக்கெட்
எப்படி இருந்தாலும் நீங்கள் வாய்ஸ் ஓவர் கொடுக்கணும், சவுண்டில் எப்படி கேட்கும்?
ஆமாம், அதுவும் கரெக்ட் தான். இல்லை, சத்தமாக கட்டி சத்து கட்டி பேசிடுறோம்.
ஆனால் சும்மா பேசுங்க, அதுக்கப்புறம் பேசுங்க. ஓகே
ஆண்டி ஒரு ஐடியா, இந்த ப்ளூ பர்ஸ்ல வீடியோ எடுத்தீங்களே, ஒரிஜினல் வீடியோவை கிரிக்கெட் கிரேஸ்ல போடலாம், ப்ளூ பர்ஸ்ல உங்க சேனல்.
ஓகே, இப்போ அதான் ஆகிட்டு இருக்க, BLOOPERS தான் எடுத்துக்கிட்டு இருக்கிறேன்.
ஓகேவா? அந்த மாதிரி வந்து
இதில் நல்லா வரதெல்லாம் உங்கள் வீடியோவில் போட்டுக்கோங்க, மொக்கையாக வரதை என் வீடியோவில் போடணும். என்ன நல்லவங்க பாருங்க.
சொல்கிறேன். அதுக்கப்புறமா வந்து நாங்கள் வந்து குட்டி ஐபிஎல் மேட்ச் மாதிரி சும்மா பேர் வச்சுக்கிறோம். அந்த பாக்ஸ் கிரிக்கெட் ஆட போகணும்னு சொல்லிட்டு ரூல்ஸ் எல்லாம் நீட்டாக எக்ஸ்பிளைன் பண்ணுவோம். ஓகேவா?
மைக்கே இல்லாமல் பேசுறீங்களே, கேட்குமாடா? சத்தமாக பேசணும்டா.
கட்டி பேசுகிறோம், சத்தமாக பேசுகிறோம்.
ஆ பேசுங்கடா.
ஏய், சத்தமாக பேசணும்டா. ஓகேவா? 3 2 ஓகே ஓகே 3.
இது வரைக்கும் இருக்கிறது என் சேனலுக்கு.
இப்போ வீடியோ கட் பண்ணிட்டு வந்து எடுங்க. 2 1. ஹாய் கைஸ், நீங்கள் பண்ணுற கிரிக்கெட் இது எங்களோட ஃபர்ஸ்ட் வீடியோ. ஸோ எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிரிக்கெட்னா ரொம்ப பிடிக்கும். நாங்கள் நிறைய இடத்துல போய் கிரிக்கெட் ஆடுவோம். அதை உங்களுக்கு வீடியோ காட்டும்போது அதே சமயத்தில் கிரிக்கெட் சேனலோட இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு சேனல் காட்டுக்கிட்டு இருக்கு. ஸோ அந்த மாதிரி வந்தோம். இன்றைக்கி நம்ம பார்த்தீங்கன்னா அப்படியே நெட்டை சுற்றி காமிங்கம்மா. இதை உங்களுக்கு பார்த்தாலே உங்களுக்கு வந்து தெரியும். இது வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் வீடு மொட்டை மாடி. சரியா? இந்த இடத்துல இன்னைக்கு கிரிக்கெட் ஆட போகிறோம். அதாவது பாக்ஸ் கிரிக்கெட் ஆட போகிறோம். ரூல்ஸ் என்ன அப்படிங்கிறது என் கௌஷிக் எக்ஸ்பிளைன் பண்ணுவோம். ஸோ இவன் பேர் கௌஷிக், நான் சித்தார்த், நாங்கள் ரெண்டு பேரும் பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ். நீ சொல்கிற ரூல்ஸ் எக்ஸ்பிளைன் பண்ணுவோம்.
ரூல்ஸ் என்னன்னா, பேட்ல பட்டா ஒரு ரன், அண்ட் இந்த செடியில பட்டா 2 ரன், செடியை தாண்டி அந்த செவுர்ல பட்டா 4 ரன், அண்ட் தூக்கி அடிச்சு சிக்ஸ்லாம் பண்ணா அவுட்டு. யார் அடிச்சாங்களோ அவங்க தான் போய் எடுத்துட்டு வரணும்.
ஆமாம், ரொம்ப மடிப்பு சொன்னாங்க அவுட்டு.
ஏண்டா இதெல்லாம் நியாயமாடா?
ஆனால் வாங்க.
அம்மா பேசாதீங்கம்மா, வீடியோ எடுக்கும் அப்படின்னு செய்வாங்க.
பேச மாட்டேன் பேச மாட்டேன்.
ஸ்டெம்ப் இதான் எங்கள் ஸ்டெம்ப்பு. ஸோ ஸ்டெம்ப் ஆக்சுவலி குச்சி இருந்துச்சு, அது உடஞ்ச காரணத்தினால இப்போ வரைக்கும் ஸ்டெம்பை வச்சுருக்கோம். ஸோ இல்லை எங்கே போனாலும் அவுட்டு. அது மாதிரி ஸ்டெம்ப் ஹைட் இருக்கிறனால இந்த ரெட் லைனுக்குள்ளே, அது மட்டும் இல்லாமல் இந்த மார்ஜின்குள்ளே பட்டாலும் அவுட்டு. எங்கேயாச்சும் பட்டு எங்கேயாச்சும் பட்டு வெளில போயிடுச்சுன்னா ஒரு பேட்ஸ்மேன் அடிச்சானா அவனா பெட்டர் வரணும், பவுலர் போட்டால் அவன்
இப்போ நான் ஒன்றே ஒன்று சொல்லிடுறேன். இப்போ போட்ட உடனே வெளில தான் போக போகுது, அதுக்கப்புறம் மேட்சே கிடையாது. ஆ ஆ சந்தோஷம்.
அது மாதிரி ரெண்டு வாட்டி கீழே ஒன்று போய் எட்டு வரணும். சரி ஓகே, ஸ்டார்ட் பண்ணலாமா?
Right, start.
இருங்க
இவங்க மட்டும் என்ன கேமரா மேகன் ஆக்குவாங்க, ஆனால் நமக்கு ஒரு வீடியோவுக்கு ஹெல்ப் பண்ணுங்கன்னா பண்ணவே மாட்டாங்க. அதுக்கு தான் இவங்க பேர் விச பாட்டில் 1, விச பாட்டில் 2ன்னு வச்சுருக்கேன்.
வந்து அப்படியே அங்கேயே இருங்க.
ம்
அப்படியே இருங்க. 3 2 1. என்னுடைய பின்னாடி போங்க, நல்லா பின்னாடி போங்க.
எப்படி வேலை வாங்குறாங்க பாருங்க.
ரெண்டு பேரும் நான்
இவங்களுக்கு சமைச்சு கொடுக்கறது இல்லாமல் பார்த்துக்கிறது இல்லாமல் ஒரு வேலை வேற.
அப்படியே வந்து நான் வந்து 3 2 1 ஸ்டார்ட்.
ம் ஐயோ,
ஸ்டார்ட். ஓகே, கட் பண்ணிடுங்க வீடியோவை.
அது போயிட்டே இருக்கு, நீ எடிட் பண்ணிக்க.
ஓகே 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 மாமா, எனக்கு கிரிக்கெட் கிரேஸ்.
போப்பா,
இங்கே திரும்ப டாஸுக்கான நேரம். ஸோ டாஸு காயின்லாம் இல்லை, ஆர்ஆர் தான் போக போகிறோம். ஏ வாடா ஆர்ஆர்
என்ன பார்க்க போற?
that's not choose to bowling போகிறோம். அப்படிலாம் இது பார்த்தீங்கன்னா 3 ஓவர் மேட்ச்சு. ஸோ ஸ்டெம்ப் இருக்கனால ஸ்டெம்ப் இல்லைன்னா 3 பால் விட்டா அவுட் அப்படின்னு வச்சிடலாம்.
3 ஹவர் விளையாட போறீங்களாடா?
ஆமாம், 3 ஹவருக்குள்ளேயே அவுட் ஆகிடுவாங்க கண்டிப்பாக.
பார்ப்போம் மக்களே. 3 ஹவரா 3 நிமிஷமா 30 நிமிஷமான்ட்டு.
3 ஹவர் 3 ஹவருக்குள்ளேயே 3 ஹவருக்குள்ளேயே வந்தால் எப்படி இருக்கு?
ஏய் வலிக்க போகுது. ஆ
இதே வந்து 3 ஹவர் போகாது. சரி, அதெல்லாம் 3 ஹவர்ஸ் மேட்ச்சு. வாங்க வாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மேட்ச்சில் நான் ஆர்சிபி, அவன் பஞ்சாப் கிங்ஸ். யார்
சரிப்பா
No no no, I am KKR.
ஜெயிக்கிறான்னு வாங்க பார்க்கலாம்.
சரிப்பா, அவன் கேட்க
KKR RCB யார் ஜெயிக்கிறான்னு வாங்க பார்க்கலாம்.
ம் போங்க போய் பாருங்க.
2024 ஞாபகம் வச்சுக்கோங்க, ஏன்னா அதில் தான் KKR.
ஐயோ ஏன் மறந்துட்டா என்ன ஆகும்? அப்படியா?
இந்த வருஷம் ஆர்சிபி.
இப்போ அடிக்கிற அடி அந்த அந்த ஏணியை தள்ளி விட போறான் இப்போ அவன்.
சரி ஓகே, போகிறாங்க. அப்படியே எனக்கு காமிங்கம்மா, அம்மா என்ன காமிங்க. ஸ்டார்ட். அது மட்டும் இல்லாமல் அண்டர் ஆர்ம்ஸ் பவுலிங்னா ஓவர் ஆர்ம்ஸ் போட்டால் எங்கள் உங்களுக்கே தெரியும், ரொம்ப கம்மி குட்டி கம்பு வந்து அதில் வெளில போயிடும். அதனால் அண்டர் ஆர்ம்ஸ் தான் போட போகிறோம். ஓவர் ஆர்ம்ஸ் போட்டால் ஃபஸ்ட்டு வாட்டி வார்னிங், செகண்ட் வாட்டி போட்டால் அவுட்டு. அதே மாதிரி பேட்டிங் ஃபோர்ஸாக வந்து அடிச்சா first time warning, second time out. Trial ball
Okay, இப்போ நான் இப்படி பின்னாடி நிற்கணுமா? வியூ
எங்கே தெரியுமா? அப்படியே இங்கே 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 உங்களுக்கு சொல்கிறேன். வியூ அப்படியே இந்த இடம் அப்படியே இல்லைங்க, உங்களுக்கு கீழே அப்படியே இங்கே தான் கரெக்டாக இருக்கும்.
எம்மா எம்மா எம்மா
இந்த பவுலிங் போகும்போது எங்கே இருங்க, பேட்டிங் அடிக்கும்போது நான் இருங்க, ஃபீல்டிங் வரும்போது ஓகே ஸ்டார்ட் பண்ணலாமா? ஹே ட்ரையல்ஸ்.
எல்லாம் ஒரே வீடியோவாக தான் எடுக்கிறேன், நீ எடிட் பண்ணிக்கோ.
ஓகே, ட்ரையல்ஸே அவுட்டு. ஃபர்ஸ்ட் பால் அண்டர்னா அவுட் ஆயிருப்பான்.
உன்னை நான் எத்தனை வாட்டி அவுட் பண்ணேன்னு சொல்லல.
ஒரு வாட்டி தான் அவுட் பண்ணேன்.
ஏய்
ஆமாம், ஒரு வாட்டி தான் அவுட் பண்ணேன். சரி ஓகே, அதை விடு. First ball, first over, first ball out.
ஐயோ ஏய் பக்கத்து வீட்டுக்கு போல, அடுத்த அங்கே போயிடுச்சு. நான் நினச்சேன் இதை எதிர்பார்த்தேன் 30 செகண்டு கூட இந்த விளையாட்டு நிற்காதுன்னு. எங்கே போயிடுச்சுன்னா பின்னாடி போயிடுச்சு. போச்சா?
ஏய், இதையும் கிரிக்கெட்
எழுவாய பூக்களையே எடுத்து பார்க்கலையே போச்சு.
நான் சொன்னேன்ல 30 நிமிஷத்துலேயே இந்த வீடியோ முடிஞ்சிரும் அப்படின்னு நான் சொன்னேன்னா 30 நிமிஷம் இல்லை, 3 நிமிஷத்தில் முடிஞ்சிடுச்சு. I think அந்த மாடிக்கு போச்சா இல்லை கீழே போச்சான்னு எனக்கு தெரியாது.
கீழே தான் போயிருக்கும். கீழே போனால் எடுத்துடலாம் ஈஸியாக. சரி, நீ போய் எடுத்து வாங்க.
டேய், நம்ம வீட்டுக்கு போகலடா.
அதான் தெரியுமா, காம்பவுண்ட்
ஏய், அது மாதிரிலாம் பண்ணக்கூடாது. அந்த மாடிக்கு போயிடுச்சான்னு கூட தெரியாதே. அவ்வளோதான், 30 நிமிஷத்தில் வீடியோ முடிஞ்சிருச்சு. சொன்னேன்ல, எனக்கு 3 மணி நேரம் விளையாட்டு நானுங்க, 3 நிமிஷம் தான் வேலை முடிஞ்சிருச்சு. இதை எதிர்பார்த்து தான் போனேன். கொஞ்சம் நேரம் தானே நம்ம வீடியோ எடுக்க போகிறோம் அப்படின்ட்டு. ஏன்னா எப்படி இருந்தாலும் மொட்டை மாடியில் விளையாண்டா இதுதான் ரிஸ்க்குன்னு நமக்கு தெரியும். அதுக்கப்புறம் குழந்தைங்க அப்செட் ஆகிட்டு கீழே போய் விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. அங்கெல்லாம் போய் நான் வீடியோ எடுக்கல. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. Thank you.